இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை காலை நேர முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
அறிவுக்களஞ்சியம். நடத்துபவர் இஸ்மாயில் பி மாரி.
அல்லாஹ்வின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும், தூய மனைவிமார்கள் மீதும், அவர்களது சஹாபாக்கள் மீதும், மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலமாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகுட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகுட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்திற்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன.
சர்வதேச மொழிகளில் ஒன்றான அரபு மொழியை மாணவர்கள் இலகுவாக கற்று அதன் மூலம் தேசிய பரீட்சைகளில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் துறைசார் ஆசிரியர்களினால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ள அரபு மொழி பாட புத்தகங்கள் மற்றும் பயிற்சி புத்தகங்களை தற்போது நாடு பூராகவும் பெற்றுக் கொள்ளலாம்.
இலக்கம் 77 தெமட்டகொட வீதி, கொழும்பு 9. வாட்ஸ்அப் இலக்கம் 0757 400 800. கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு அம்பாறை மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவுக்களஞ்சிய போட்டிகள் சம்மாந்துறை தாருசலாம் மகாவித்யாலயத்தில் மர்ஹூம் கலாநிதி MHM Ashraf ஞாபகார்த்த மகாபல மண்டபத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் அதிபர் AA Amir அவர்கள். நடுவர்களாக கடமையாற்றுகிறார்கள் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் MHM Thasim, அறிவு களஞ்சியம் விளம்பர ஒருங்கிணைப்பு ஜனாப் MRM Niyas, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் MHM Wazir, தயாரிப்பாளர் ஜனாப் AM Mohammed Raleem, புள்ளிப்பதிவாளர்களாக பாடசாலையின் பிரதி அதிபர் AB Muhammad, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தலைமையகம் மற்றும் பிறை FM ஆகியவற்றில் தயாரிப்பாளராகவும் அறிவிப்பாளராகவும் கடமையாற்றிய கலாபூஷணம் அல்ஹாஜ் யூனுஸ் கே ரஹ்மான், சாதனை விருதுகள் பலவற்றை வென்ற பிறை FM அறிவிப்பாளர் ரம்ஜானா ஜமீல், எழுத்தாளரும் கவிஞரும் வானொலியின் சிரேஷ்ட அபிமானியுமான நிந்தவூர் MI USANAR Saleem, இலங்கை முதலீட்டு சபையில் கடமையாற்றும் MTI Faris, Addalaichenai ஆசிரியர் மிஃப்ராஸ், அல் ஹாஃபில் ALM Hanifa மற்றும் AM Mohammed ஃபவுசோர் ஆகியோரோடு அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி அனுசரணையாளர்கள் கொழும்பு 9 இலக்கம் 77 தெமட்டகொட வீதி, ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி, இஸ்லாமிக் புக் ஹவுஸ். அதன் சார்பாக அதன் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் மற்றும் ரீட்மோ பதிப்பகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் ஆகியோர் சமூகம் அளித்திருக்கிறார்கள். பிரதம அதிதியாக சம்மாந்துறை பிரதேச செயலாளர் தேசபந்து அல்ஹாஜ் SL Mohammed Hanifa கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்தம் அணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை இப்போது நாம் அறிமுகம் செய்து வைக்கின்றோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் கல்முனை ஜாஹிரா கல்லூரி அணியினர். எனது இடது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலய அணியினர்.
விடையளிக்கும் முதல் போட்டியாளர் முகமது நக்கீப் முகமது ஹசனுல் பஸ்ரி, அணித்தலைவர், கல்முனை ஜாஹிரா கல்லூரி.
உங்கள் தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரிகள் உள்ளன.
இதோ உங்களுக்கான கேள்வி. இஸ்லாத்துக்கு முந்திய குடும்ப கட்டமைப்பில் காணப்பட்ட மேல்மட்ட கோத்திரங்களில் நடந்தேறிய நிக்காஹ் ஷஹீஹ் எதனை குறிப்பிடுகிறது?
ஆடம்பர நிக்காஹ், ஆரம்பர திருமணம்.
இல்லை, அந்த விடையை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே அணியிலிருந்து மற்றொரு முயற்சி எடுக்கலாம்.
நேரிய வழியிலான திருமண முறை.
நேரிய வழியிலான மணமுறை என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை ஜாஹிரா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம், அணித்தலைவர் MEZ Mohammed ஹனூஸ்.
விண்ணை நம்பாதே, முதலில் உன்னை நம்பு.
பூமியில் அல்லாஹ்வின் பிரதிநிதியாக இருந்து நிர்வகித்தல், ஆட்சி புரிதல் இவற்றை குறிக்கும் அரபு சொல் யாது?
கிலாஃபத்.
கிலாபத் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கல்முனை ஜாஹிரா கல்லூரி, ஆரிஃப் முகமது ஆக்கிப் ரஜா.
மறுமையில் முதல் விசாரணை தொழுகை பற்றியதாகும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. சொர்க்கத்தின் அதிபதி, நரகத்தின் அதிபதி முறையே யாவர்?
சுவர்க்கத்தின் அதிபதி ரில்வான் அலைஹிஸ்ஸலாம், நரகத்தின் அதிபதி மாலிக் அலைஹிஸ்ஸலாம்.
சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை ஜாஹிரா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் யு ஃபாத்திமா நிஃப்ரா, நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம்.
நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கின்றது.
இதோ உங்களுக்கான கேள்வி. இஸ்லாத்துக்கு முந்தைய திருமண முறைகளில் அநியாயங்களுக்கு வித்திட்டிருக்கக்கூடிய முத்ஆவும் காணப்பட்டது. முத்ஆ என்றால் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
தற்காலிக திருமணம்.
தற்காலிக மணமுறை என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நௌஃபர் முகமது அப்துல்லா, கல்முனை ஜாஹிரா கல்லூரி.
வெட்கம் ஈமானின் ஒரு கிளையாகும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. தனிநபர்களை விட சமூகத்துக்கே முன்னுரிமை. அல் குர்ஆன் பாராட்டும் ஹைரு உம்மத் என்பதன் பொருள் என்ன?
சிறந்த சமூகம்.
சிறந்த சமூகம் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை ஜாஹிரா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எஸ் ஃபாத்திமா, நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம்.
எல்லா புகழும் அல்லாஹுக்கே.
இதோ உங்களுக்கான கேள்வி. கப்ரில் விசாரணை செய்யும் மலக்குகள் யாவர்?
முன்கர் அலைஹிஸ்ஸலாம், நகீர் அலைஹிஸ்ஸலாம்.
சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம்.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் முகமது ஹரீஸ் முகமது ஆக்கிப், கல்முனை ஜாஹிரா கல்லூரி.
எளிமையே வாழ்க்கையின் உயர்ந்த பண்பு.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு கிடைக்கப்பெற்ற தூதுவத்தை எத்தி வைப்பதற்காக எந்த குன்றில் ஏறி பொதுமக்களை கூவி அழைத்தார்கள்?
சபா குன்றம்.
சபா குன்று என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை ஜாஹிரா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் AR Shahazainab, Nintavur Al Madina மகாவித்யாலயம்.
வெற்றிக்கான முதல் படி தோல்வியாகும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலையாய பணி அல்லாஹ்வின் பால் மக்களை அழைப்பதாக இருந்தது. இந்த பணியை நாம் எவ்வாறு அரபியில் அழைக்கிறோம்?
தௌவா.
தாவா பணி என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் முகமது நிம்சத் முகமது வஜீஸ், கல்முனை ஜாஹிரா கல்லூரி.
இன்றைய வழி நாளைய வெற்றி.
இதோ உங்களுக்கான கேள்வி. சுருக்க வடிவமான ரஹ் ஒருவராக இருந்தால் அதன் விரிவாக்கம் எவ்வாறு அமையும்?
ராஹி.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பத்தை அதே அணியினருக்கு விடுகிறோம்.
ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
ரஹமத்துல்லாஹி அலைஹி அல்லது ரஹமத்துல்லாஹ் என்று கூறலாம். 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை ஜாஹிரா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம் MI Fathima அலா.
அறிவும் மானமும் ஒரு மனிதனுக்கு அழகுடையவை.
இதோ உங்களுக்கான கேள்வி. சல் என்றால் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பது போல பலராக இருந்தால் ரஹ் என்ற சுருக்க வடிவம் எவ்வாறு விரிவடையும்? சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஸல்லம்.
இல்லை, அந்த விடையை ஏற்றுக்கொள்ள முடியாத சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
ரஹிமஹுல்லாஹு அலைஹிம்.
ரஹமத்துல்லாஹி அலைஹிம் பலராக இருந்தால் 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை ஜாஹிரா கல்லூரி.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
இதோ பார்வையாளர்களுக்கான கேள்வி. மேல் மாகாணத்தில் காணப்படுகின்ற 3 மாவட்டங்களையும் கூறுங்கள். விடை தெரிந்த பார்வையாளர்கள் நேரே மேடைக்கு வந்து உங்களை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்லலாம். சரியான விடை கூறுவதற்காக இங்கே மேடைக்கு பார்வையாளர் ஒருவர் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி Readers Paradise Islamic Book House ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்வார்.
எனது பெயர் மாஹிர் அகமட் அம்ஹர் நுசைப். நான் கல்முனை ஜாஹிரா கல்லூரியிலிருந்து வந்திருக்கிறேன். சரியான விடை கொழும்பு, கம்பஹா, களுத்துறை.
அந்த சரியான விடைக்குரிய பார்வையாளருக்கான பரிசிலை வழங்கி வைப்பதற்காக போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தாருஸ்ஸலாம் மகாவித்யாலயத்தின் அதிபர் ஏ அமீர் அவர்களை அழைக்கின்றோம். இதோ முதலாம் சுற்றின் பெறுபேறு. நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம் 35 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு முதலாம் சுற்றில் போட்டியிட்ட கல்முனை ஜாஹிரா கல்லூரி பெற்றுக்கொண்ட புள்ளிகள் 45. இதோ இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிக்கின்றோம். இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம் MZ Mohammed Hanoos அணித்தலைவர். இதோ உங்களுக்கான கேள்வி. அக்கறை பற்றுக்குரிய போஸ்டல் கோட் நம்பர் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
32 200.
இரு அணிகளும் சரியாக விடையளிக்கவில்லை. சரியான விடை 32 400. 32 400 என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் முதல் போட்டியாளர் கல்முனை ஜாஹிரா கல்லூரி முகமது நக்கீப் முகமது ஹசனுல் பஸ்ரி அணித்தலைவர். இதோ உங்களுக்கான கேள்வி. மொழிகள் தொடர்பான பிணக்குகளை முன்வைப்பதாயின் அழைக்க வேண்டிய 4 இலக்க தொலைபேசி யாது?
19 90.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பத்தை அதே அணியினருக்கு விடுகிறோம்.
1945.
சந்தர்ப்பம் செல்கிறது எதிரணிக்கு. இரு அணிகளும் சரியாக விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை 1956. 1956 என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் யு ஃபாத்திமா நிஃப்ரா, நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. மின் சாதனங்கள் தொடர்பான கலை சொற்கள் வரிசையில் ஹாட் பிளேட் என்பதன் தமிழ் மொழி மாற்றம் எவ்வாறு அமையும்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பம் செல்கிறது எதிர் அணியினருக்கு.
வெப்பத்தட்டு.
வெப்பத்தட்டு என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை ஜாஹிரா கல்லூரி.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஆரிஃப் முகமது ஆக்கிப் ரஜா, கல்முனை ஜாஹிரா கல்லூரி. இதோ உங்களுக்கான சொல், எழுத்து கூட்ட வேண்டிய சொல் revenge. Revenge.
REVENGE.
REVENGE, revenge. சரியான எழுத்துக்கூட்டல். 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை ஜாஹிரா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எஸ் ஃபாத்திமா, நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. சோல்பரி அரசியல் அமைப்பின் கீழ் பாராளுமன்றம் இரு சபைகளை கொண்டிருந்தது. மேல் சபை அல்லது இரண்டாவது சபையாக காணப்பட்ட அந்த சபைக்கு வழங்கப்பட்ட பெயர் எவ்வாறு இருந்தது?
செனட் சபை.
செனட் சபை அல்லது மூதவை என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நௌஃபர் முகமது அப்துல்லா, கல்முனை ஜாஹிரா கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. மின்சாதன பொருட்களில் வலு வழங்கும் சாதனங்களில் நுண்ணலை கனலி என்ற தமிழ் மொழி பிரயோகம் எந்த சாதனத்துக்கு வழங்கப்படுகிறது? ஆங்கிலத்தில் எந்த சாதனத்துக்கு வழங்கப்படுகிறது?
அவன்.
அதே அணியைச் சேர்ந்த மற்றொருவர் அந்த சம்பூர்ணமான விடையை கூறலாம்.
Microwave oven.
Microwave oven என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை ஜாஹிரா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் AR Saha Zainab, Nintavur Al Madina மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. போர்டம். போர்டம் என்றால் சலிப்பு. போர்டம் என்பதற்கான எழுத்துக்கூட்டல்
BOREDOM.
Boredom, BOREDOM. சரியான எழுத்துக்கூட்டல். 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் முகமது ஹரீஸ் முகமது ஆக்கிப், கல்முனை ஜாஹிரா கல்லூரி. சோல்பரி யாப்பின்படி பிரதிநிதிகள் சபையான பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் எவ்வளவு காலம்?
4 வருடங்கள்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
6 வருடங்கள்.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
5 வருடங்கள்.
5 வருடங்கள் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MI Fathima அலா, நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. வீதி அபிவிருத்தி அதிகார சபையுடன் தொடர்பு கொள்வதற்கான அவசர தொலைபேசி இலக்கம் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
1925.
அந்த விடயம் தவறானது. சரியான விடை 1968, 1968 என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. இரு அணிகளும் சரியாக பதிலளிக்கவும் இல்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கல்முனை ஜாஹிரா கல்லூரி முகமது நிம்சத் முகமது வஜீஸ். இதோ உங்களுக்கான கேள்வி. இறக்காமம் பிரதேசத்துக்கான போஸ்டல் கோட் நம்பர் யாது?
32 300.
அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
32 280.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
32 500.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை 32 450 என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவும் இல்லை.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
கல்வி பொதுத்துறாதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்துறாதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்திற்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன. புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான செய்தி. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகள் பெறும் வகையில் தனித்தனி அலகுகளாக தொகுக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ள மாதிரி வினாத்தாள்கள் மற்றும் விடைகள் அடங்கிய வினாவிடை தொகுதியினை இஸ்லாமிக் புக் ஹவுஸின் ரீட் மோ வெளியீட்டகம் வெளியீட்டு செய்துள்ளது. நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ பெற்றுக் கொள்ளலாம். விரையுங்கள். வாட்ஸ்அப் இலக்கம் 0757 400 800. பங்கேற்ற பாடசாலைகளுக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிப்பதற்காக நிந்தவூர் அல் அதான் வித்யாலயத்தின் ஆசிரியர் SM Samsudeen, அதே போன்று கல்முனை ஜாஹிரா கல்லூரி ஆசிரியர் MM உஹைல் ஆகியோரை அழைக்கின்றோம். விறுவிறுப்பான முறையில் விடையளிக்கப்பட்ட சுறுசுறுப்பான போட்டியின் இறுதி பெறுபேறு இதோ. நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயம் 60 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு இறுதிப் போட்டியில் விறுவிறுப்பாக போட்டியிட்ட கல்முனை ஜாஹிரா கல்லூரி 65 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. 5 மேலதிக புள்ளிகளால் கல்முனை ஜாஹிரா கல்லூரி வெற்றி பெற்று அம்பாறை மாவட்ட இறுதிப் போட்டிக்கு தெரிவாகிறது.
அறிவுக் களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ.எம். முஹம்மது ரலி.
இலங்கையில் அதிக